நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வாரத்துக்கு இருமுறையாவது ஆலய வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி நம்மளால் ஒரு கால சூழ்நிலை நம்மளால் போக முடியல அப்படின்னா வீட்டில் சாமி கும்பிட்டு பாருங்கள். இறை வழிபாடு அப்படிங்கிறது ஒரு மத திணிப்போ அப்படின்லாம் கிடையாது. ஒழுக்க சீர்நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். 365 நாளுமே வந்து பல்வேறு தரப்பட்ட கேரக்டரில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த அட்லீஸ்ட் ஒரு 30 நாள், ஒரு 50 நாள், ஒரு 48 நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியண்ட்டில் விரதம் இருந்து சாமிக்கு மாலை போட்டு, அது முருகப்பெருமானாக இருக்கட்டும் அல்லது ஐயப்பனாக இருக்கட்டும் அல்லது நம்ம ஓம் சக்தி சாமியாக இருக்கட்டும், அதை வந்து அவங்க அதில் சாமியை கும்பிட்டு கடவுளே எனக்கு இது கொடுங்க, இப்படி இருக்கணும், என்னோடய லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பாதையை நோக்கி வந்து அந்த பயணம் செய்கிறதுக்கான வேலையை வந்து செய்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப தூய்மையாகவும் இருப்பாங்க. அதை பார்க்கும்போது வியப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம 365 நாட்களில் வாரத்துக்கு இருமுறை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆலய வழிபாடு சுத்தமான மன தூய்மையோடு நம்ம வந்து சாமியை வழிபாடு செஞ்சோம்னாக்கா நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் நம்முடைய கடவுள் நமக்கு ஒரு அருள் கொடுப்பாரு. நான் பார்ப்பேன், ஒரு சில விஷயங்களில் பார்ப்பேன். என்னுடைய வீட்டில் நான் எனக்கு எங்கள் அம்மா மட்டும்தான், எனக்கு அப்பா கிடையாது. நான் எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வச்சாங்க. என் லைஃப்பை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க நிறையா தியாகம் சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு 2 பசங்க வரும்போது அவங்க வந்து உட்காந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க முகத்தை பார்ப்பேன். ஐயோ கடவுளே, இவங்க இப்போ இருக்கிற காலகட்டங்களில் இப்படி ஒரு லைஃபு அவங்க நம்ம இப்போ இருக்குது, என்னுடைய மனசில் ரத்தம் சுத்தமாக இருக்குது, சூடாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்க லைஃப்பில் நான் ஏதோ ஒரு தொழில் செஞ்சு நான் என்னுடைய லைஃப்பை வந்து நான் ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். பொருளாதார ரீதியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு குறைந்தபட்ச லாபத்தை நான் ஈட்டிக்கிட்டு நான் என் லைஃப்பை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய குழந்தைகளை என் பசங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்ப்பேன், இவங்களை எப்படி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற அந்த ஏக்கத்தோடவே நான் பார்ப்பேன். அப்போ நான் கடவுளை மட்டும்தான் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். எனக்கு ஃபஸ்ட்டு காட் வந்து என்னுடைய அம்மா தான். ஏதாச்சுன்னா எங்கள் அம்மாட்ட கேட்பேன். அதே மீறி நான் கேட்கணும் அப்படின்னா எனக்கு பேக் போனாக இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு மனைவி கிட்டே கேட்பேன். ஸோ அவங்களுடைய டிஸ்கஸில் என்னுடைய க்ரியேட்டிவிட்டி, என்னுடைய ஐடியாலஜியில் நான் என்ன, என்னுடைய பொருளாதார ரீதியாக நான் என்ன வேணாலும் டெவலப் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ட்ரை பண்ணி நான் வெற்றி பெறுறேன். அதில் வந்து எதை சொல்லுவாங்களே, எல்லா பொருட்கள்லையுமே காப்பி ரைட்ஸ் வருது. காப்பி பண்ணி காப்பி பண்ணி போயிட்டுருவாங்க. இதை இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம லைஃப் ஸ்டைலே வந்து சில பேர் காப்பி பண்ணுறாங்க. ஸோ அது ஓகே தான், ஆரோக்கியமான விஷயம் தான், அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் நமக்கான ஒரு ஆயத்த பணியை நம்ம மேற்கொள்ளும் போது நான் ஒரே ஒரு நம்பிக்கை வந்து என்னுடைய இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை மட்டும்தான். கடவுளோட அனுதினமும் நான் வந்து நேசித்து சாமியை வணங்குறேன். தொழில் ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய கஸ்டமர்ஸ்க்கு நான் ஸ்டிக்கர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ அவர் டெலிவரி பண்ணிவிட்டு அவர் கொடுக்குற பணத்தில் தான் நம்முடைய லைஃப்பை வந்து ரன் பண்ணிகிட்ருக்குறோம். திறமை இருக்குது, திறமைக்கேற்ற நான் நினைக்கக்கூடிய நான் பயணம் பண்ணுற இடங்களில் எனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காவிட்டாலும் நிச்சயமாக ஏதோ ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட என்னோடய லைஃப்பை வந்து Travel பண்ணிகிட்ருக்கிறேன். 500க்கு பெட்ரோல் போடும், டீசல் கேஷ் கொடுத்துட்றேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெய் ஸ்ரீராம். பபாய்.